இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதான் ஃபைனல் வீடியோ. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ வந்து நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து இந்த இடத்துல வைக்கிறேன். ரெண்டு சைடு ஏதோ ஒரு பக்கம் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து அம்மா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு விளைவு இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வீடியோனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் பக்கம் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. சிஸ்டர் ஏன் சிஸ்டர் நீங்கள் இப்படி அழுகுறீங்க, நீங்களாம் இந்த மாதிரி அழுது நாங்கள் பார்த்ததே இல்லை, உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இனிமேல் வந்து நீங்கள் தயவு செஞ்சு அழுது போடாதீங்க, அழுது போட்டு வீடியோ அழுது நீங்கள் போட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து நல்லா இல்லை, உங்களுக்கு பார்க்கவே நல்லா இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த வீடியோ பார்த்து நாங்கள் ரொம்ப அழுதுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நிறையா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொண்ணு, ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் டுவெல்த்து படிக்கிற ஒரு பொண்ணு, அக்கா நான் வந்து டுவெல்த்து படிக்கிறேங்க்கா, ஏன்க்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி அழுகுறீங்க, அழுகாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்க கூட என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு இந்த அளவுக்கு ஃபோன் பண்ணதெல்லாம் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. என்னடா நம்ம இவ்வளோ பேரை வந்து நம்ம கஷ்டப்படுத்திட்டோமே, இனிமேல் வந்து இந்த மாதிரி அழுது வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இதுவே அம்மாவை பற்றி பேசி போடுற வீடியோ இன்னைக்கு போடுற வீடியோ தான் கடைசி. இனிமேல் அம்மாவை பற்றி எந்த வீடியோ நான் பேசி போட மாட்டேன். ஏன்னா அம்மாங்கிற ஒரு டாபிக் போனோம்னா கண்டிப்பாக எனக்கு அழுக வச்சு வந்துடும். இன்னைக்கு வந்து ஃபுல் மைண்டோட வந்திருக்கேன். நம்ம வந்து இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் அழுகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுக மாட்டேன். எப்பயும் இந்த துர்கா வந்து சிரிச்சிட்டே தான் இருப்பேன். நான் சிரிச்சாதான் உங்களுக்கு பிடிக்குது. அதனால இனிமேல் நான் சிரிச்சிட்டே தான் வீடியோ போட போகிறேன். இனிமேல் அடுத்தடுத்த விளாக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபன்னியாக போடலாம். ப்ராங்க் வீடியோலாம் கேட்டிருக்கீங்க. ப்ராங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ப்ராங்க்னா எனக்கு வந்து சிரிப்பு வந்துருமா, நம்ம கண்ட்ரோல் பண்ணி பண்ணணும், ஒரிஜினலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு செம்மையான ப்ராங்க் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்போ பண்ண போகிறேன் என்னன்னு தெரியல. ஒருவேளை எங்கள் வீட்டுக்காரர் இந்த வீடியோ பார்த்தா கண்டுபிடிச்சிருவாரு. நம்ம பண்ணலாம், ப்ராங்க் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நிறைய கான்செப்ட்லாம் சொல்லியிருக்கீங்க, அது எல்லாமே பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க வீட்லேயும் அந்த குழந்தைங்களோட அவங்க அம்மா வந்து இல்லைங்களாம். அவங்க அம்மா வந்து சண்டை போட்டுட்டு அவங்க அப்பா அம்மாவோட போய் இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்களை நாங்கள் தான் பார்த்துக்குறோம், நீங்கள் அழுது வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்தா எங்களுக்கு வந்து என்னதான் வந்து நம்ம பார்த்துக்கிட்டாலும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அம்மா வேணும் அப்படிங்கிறது, அம்மாவோட இம்பார்ட்டன்ட் அப்போ தான் சிஸ்டர் எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கூப்பிட்டு, துர்கா உனக்கு அம்மா நான் இருக்கேன், நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற, அம்மா இருக்கேன், நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மா அம்மான்னு சொல்கிறீங்க, அம்மாவோட பேர் சொல்லலை, அம்மாவோட ஃபோட்டோவும் போடலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதான் ஃபைனல் வீடியோ. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ வந்து நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து இந்த இடத்துல வைக்கிறேன். ரெண்டு சைடு ஏதோ ஒரு பக்கம் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா அலமேலு, அப்புறம் கற்பகவல்லின்னு சொல்லி ரெண்டு பேரில் கூப்பிட்டோம். இந்த ரெண்டு பேர் தான் எங்கள் அம்மாவோட பேர். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தவங்க வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க, இந்த மாதிரி குழந்தைங்களை விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்காங்க. ஒருவேளை அவங்க உங்கள் அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணுறது, உங்கள் அம்மா ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் எனக்காக வந்து இத்தனை பேர் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். எனக்கு உங்கள் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு நீங்கள்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் நான் வந்து ஏன் நம்ம தேவையில்லாம அழுகணும், நமக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் இருக்கு சொல்லிட்டு நான் வந்து போல்ட் ஆயிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா போல்டு தான் இருந்தாலும் என்னோட உள்பக்கம் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் தான். என்னால் வந்து அதை தாங்க முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கு நான் அழுக மாட்டேன். ஆனால் அம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மட்டும் அதை என்னால் மாற்றிக்கவே முடியல. ஆனால் இனிமேல் அழுக மாட்டேன். அம்மாவோட ஃபோட்டோவும் கொடுக்குறேன். அம்மா பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் அலமேலு கற்பகவல்லின்னு சொல்லி ரெண்டு பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருந்தோம். ஒருவேளை இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட என்னோட கான்டாக்ட் நம்பரை கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கேஸ் போட்டிங்கன்னா அம்மா உடனே கண்டுபிடிச்சிடலாம், கோர்ட்டில் வந்து அம்மாவை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி போட்டுடலாம். நான் ஏன் போடலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, சரிங்களா? ஒருவேளை அவங்க அவங்களா வந்து சரி நம்ம பொண்ணு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களா வந்தால் ஓகே. அம்மா வந்து வலுக்கட்டாயப்படுத்தி போய் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். இந்த இப்போ நான் போடுற வீடியோவெல்லாம் எங்கள் அம்மா பார்த்து எங்கள் அம்மாவாக கால் பண்ணி எங்கள் அம்மாவாக பேசி பேசினாங்கன்னா ஓகே. அவங்களுக்கே விருப்பம் இல்லாமல் இருந்து நம்ம வந்து இது பண்ணல பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் வந்து நான் அந்த லெவலுக்கு வந்து போகல. நிறைய சொல்லியிருந்தாங்க, ஒருத்தர் கூட கூப்பிட்டு இந்த மாதிரி கேஸ் போட்டிங்கன்னா கோர்ட்டில் அம்மாவை எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க, மேபி ஒரு வேளை அம்மா இறந்துருந்தாங்கன்னா கூட அதை பற்றி கூட தெரிஞ்சிரும்ட்டு. கடவுள் வந்து எங்கள் அம்மா வந்து நல்லா வச்சுருக்கணும், இறந்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அது வந்து அது விட்டுடலாம். அவங்க சைட்லேருந்து சொன்னது. அந்த மாதிரி நிறையா சொல்லியிருந்தாங்க. கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அழுது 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 நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் அழுகிறப்ப ரொம்ப அழுக வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இனிமே வந்து நான் அழுகவே மாட்டேன். இப்போ வரைக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன், இப்போ நான் வீடியோ எடுக்கிறப்ப கூட எனக்கு இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு. பாப்பா வந்து சொன்னால் நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்கள் சப்போர்ட்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் எப் என்ன பண்ண முடியும்? நான் யார்கிட்ட போய் நான் ஷேர் பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்கள். எல்லாத்திட்டையும் ஷேர் பண்ணலாம், பண்ண முடியாத அளவுக்கு இல்லை. ஆனால் அம்மா அப்படிங்கிறப்ப சும்மா சும்மா யார்கிட்ட போய் சொல்கிறது, யார்கிட்டையுமே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு வச்சு ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே இறுகுன மாதிரி ஆயிரும். அந்த டைமில் ரொம்ப அடக்க முடியாத டைமில் தான் நான் வீடியோவாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சொல்கிற ஆறுதல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா இருக்கும். அப்பா சாமி நமக்கு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் வார்த்தை சொல்கிறப்பெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் சொன்ன நான் போட்ட வீடியோனால இவ்வளோ பிரச்சனை இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கல. இனிமேல் வந்து உங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டேன். எப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஹாப்பியாக தான் வச்சுட்ருப்பேன். இப்போ கூட ஒரு மூவாயிரம் ஃபோன் பக்கம் எனக்கு வந்திருக்கும், அதுக்கு மேலேயே இருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க விடாமல். ஒரு ஃபோன் கட் பண்ணால் ஒரு ஃபோன் லைன்லேயே இருப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஃபோனு அப்படியே ஆன் அப்படியே காமிச்சிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஃபோன் வரப்போ ஒரு ஃபோன் விடாமல் எல்லா ஃபோனையும் நான் அட்டன் பண்ணி பேசினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை எங்கள் அம்மா கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபோனையுமே நான் அட்டன் பண்ணி பேசினேன். எந்த ஃபோனையும் நான் வந்து மிஸ் பண்ணல. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் பேசுவேன். ஏதாவது மேபி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால், வீடியோ எடிட்டிங்கில் இருந்தேன் அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். மற்றபடி நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா ஃபோன் அட்டன் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் வர எல்லா கால்ஸையும் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு வேளை அம்மா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் அம்மா கண்டிப்பாக வருவாங்க, நாங்கள்லாம் ப்ரே பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க சிஸ்டர், உங்களுக்கெல்லாம் நாங்கள் இருக்கோம், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் பிளஸ்ஸிங் எல்லாமே எப்பயும் எனக்கு வேணும். ஏன்னா இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து நான் எதிர்பார்க்கல. இனிமே வந்து துர்கா பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான வீடியோ மட்டும்தான் போடுவாள். இனிமேல் வந்து சோகமாக இருக்கிற மாதிரி அம்மாவை பற்றி பேசி எந்த ஒரு வீடியோ போடக்கூடாதுன்னு இப்போதைக்கு முடிவு பண்ணியிருக்கேன். ஒருவேளை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அழுகாமல் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், ஓகேங்களா? நேற்றுக்கு போட்ட வீடியோலையும் சரி, இப்போ போட்டிருக்க வீடியோலையும் ஏதாவது ஒரு வார்த்தை நான் வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க. இனிமேல் வந்து அந்த மாதிரி எதுவுமே போட மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.